வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குரு மணிகரன். இந்த வீடியோவில் வந்து போதி தர்மர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். நம்ம படத்தில் பார்த்துருப்பீங்க இல்லையா? போதி தர்மர் வந்து இந்தியாவில் பிறந்தார். ஓகே, காஞ்சிபுரம்ல இருந்து வாழ்ந்தவர் அவர். பட் ஆனால் வந்து சைனாவில் போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து புத்திசத்தை பரப்புனதோடு இல்லாமல் மார்ஷல் ஆர்ட் சொல்லி கொடுத்து, ஓகே, மருத்துவத்தை சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லித்தராமல் ஏன் அங்கே போய் சொல்லிக் கொடுத்தாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன ஒரு துரோகியா அப்படின்னு யோசிக்கலாம் இல்லையா? ஏன் இங்கே விட்டுட்டு அங்கே போய் சொல்லிக் கொடுத்தாரு? ஏன் இந்தியாவுக்கு அந்த ஆர்ட் பரப்பாமல்? சரி, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மார்ஷல் ஆர்ட்னு ஒன்று, கலரின்னு ஒன்று இருக்குது. ஆனால் அது இருக்கிற மாதிரி தெரியல பாருங்களேன். ஆனால் அங்கே பாருங்கள், குங்ஃபூ ஒன்று அவர் போய் சொல்லிக் கொடுத்தது தான் குங்ஃபூன்னு பேர் வச்சு. ஆனால் அது உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது. ஓகே, கலரின்றது கண்ணுக்கு தெரியல அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏன் இந்தியாவில் பாப்புலர் ஆகலை, ஏன் இந்தியன்ஸ்க்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்காம அவர் போனார் அவ்வளோவா அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஓகே, இந்தியாவிலே இருக்குது, ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ண தெரில, டீச் பண்ண தெரில ப்ராப்பராக. ஓகே, நம்ம ஆளுங்களுக்கு ஈகோ ப்ராப்ளம் அதெல்லாம் நிறைய இருக்குது, ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் அந்த மாதிரி. அதனால் ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து ஏன் அவர் வந்து இங்கேருந்து போயிட்டு சைனாவில் போய் டீச் பண்ணார் அப்படின்னு பார்ப்போம். ஸோ முதல்ல தற்காப்பு கலை பண்ணவங்க எல்லாருமே நல்ல டீப்பாக மார்ஷல் ஆர்ட் வந்து கற்றுக்கிட்டவங்க, எக்ஸாம்பிள் ப்ரூஸ்லி, முகமது அலி, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபைட் பண்ணுவாங்க. ஆனாலும் அவங்க வந்து ஆன்மீகத்தை நோக்கி போனவங்களாக தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே ஆன்மீகம் நல்லா தெரிஞ்சிருக்கும், ஆன்மீகத்தை நிறைய சொல்லுவாங்க எல்லாருக்கும். ஓகே, எல்லாருமே உலகத்தில் ஒன்று தான், எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான், இதெல்லாம் அவங்க வந்து நிறைய பேசியிருப்பாங்க. முகமது அலியும் சரி, ப்ரூஸ்லியும் சரி. ஸோ மார்ஷல் ஆர்ட்ன்றது மனசை கட்டுப்படுத்தி பண்ணுற விஷயம். மனசை நம்ம கட்டுப்படுத்தி ப்ராப்பராக மார்ஷல் ஆர்ட் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து ஆன்மீகம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகே, அது ப்ராப்பராக மார்ஷல் ஆர்ட் பண்ணுறவங்களுக்கு வரும். சும்மாலாம் பெல்ட்டுக்காக இல்லை அதை கற்றுக்கிட்டு சம்பாதிக்கணுன்றதுக்காக பண்ணுறவங்களுக்கு அது வராது. ஸோ மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி மைண்டை ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணுறவங்களுக்கு ஆன்மீகம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ ஆன்மீகம்ன்றது வரும்போது என்னாகும், எல்லாமே ஒன்று, எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு தோணும். எல்லாருக்கும் பிரித்து பார்க்க தெரியாது. ஓகே, ஸோ அந்த காலத்தில் அவர் வந்து வாழ்ந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 500s. Okay, நம்ம இப்போ இருக்கிறது 2025. அவர் இருந்து 5000 சில்லறையில், சாரி 500 சில்லறையில் இருந்தார். 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவர் போதி தர்மர், ரைட்டா? ஸோ அந்த டைமில் இந்த அளவுக்கு வந்து பிரிவினைன்றதே இல்லாமல் இருந்திருக்கும். ஓகே, ஸோ முதல்ல சைனா அப்படின்னு தனியாக பேரே இருந்திருக்காது. ஓகே, அந்த டைமில். ஸோ அப்போ தான் வந்து ஒரு ஒரு உலகம்னு ஒன்றா தான் இருந்திருக்கும். ஓகே, ரொம்ப பிரிவினையோ போருங்கள்லாம் அவ்வளோவா இருந்திருக்காது.
ஸோ அப்படி இருந்தாலும் இவர் வந்து ஆன்மீகம் தெரிஞ்சதுனால, ஓகே, மார்ஷியல் ஆர்ட் கரெக்டாக பண்ணி ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிட்டதுனால, ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எல்லாருமே ஒன்று தான். சைனாவில் அந்த டைமில் அவங்களுக்கு வந்து இது தேவைப்படுது, மருத்துவம் தேவைப்படுது, ஓகே, புத்திசம் தேவைப்படுது, ஓகே, அவங்களுக்கு இது பரப்பி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் அவர் போனார். ஓகே, ஸோ அதனால் அவர் வந்து நம்ம துரோகின்னு சொல்ல முடியாது. ஓகே, ஸோ ஆன்மீகம் ஐ மீன் தற்காப்பு பண்ணுறவங்க எல்லாருமே, கற்றுக்கிறவங்க எல்லாருமே இப்படி தான் இருக்கணும். ஆன்மீகம்னா என்னென்னு தெரிஞ்சு தான் இருக்கணும். ஆன்மீகத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு சொல்லித் தரணும், எல்லாரையும் ஒன்றா பார்க்கணும். இதுதான் மார்ஷியல் ஆர்ட். ஓகே, மார்ஷியல் ஆர்ட்டும் ஆன்மீகம் ஒன்று தான். ஓகே, நம்ம சண்டை போட தான் கற்றுக்கிறோன்னாலும் மார்ஷியல் ஆர்ட்டை நல்லா கற்றுக்கிட்டவங்க யாருமே போய் டக்கு டக்குன்னு சண்டையே போட்டுற மாட்டாங்க எல்லா இடத்துலையும். அரைக்குறையாக கற்றுக்கிட்டவன் தான் போய் தேவையில்லாமல் சண்டை போட்டு பிரச்சனை மாட்டிக்குவான். ஓகே, ஏன்னா வேகத்தோட விவேகமும் இருக்கணும். மார்ஷியல் ஆர்ட் பண்ணுறவங்களுக்கு வெறும் வேகம் மட்டும் இருக்கக்கூடாது. டக்குன்னு யாராவது பேசிட்டாங்கன்னா உடனே சண்டை போட்டுறக்கூடாது. ஓகே, ஸோ அந்த விவேகம் இருக்கணும், ஆன்மீகம் இருக்கணும். ஓகே, அப்படி இருந்தால் தான் நீங்கள் தற்காப்பு கலையை ஒழுங்காக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரியா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஆளுங்க பாருங்களேன், இப்போ சும்மாவே எதுக்கு தான் தமிழண்டா தமிழண்டா தமிழண்டான்னு ரொம்ப திமிராக பேசுவாங்க. அதெல்லாம் பேசக்கூடாது. ஓகே, தமிழண்டான்னு சொல்கிற அந்த ஒரு டா என்ன கயட்டினா வாழ்க்கையிலன்றது தான் நம்ம கேட்கணும். ஓகே, மேபி தமிழில் நிறைய பேர் நிறைய பண்ணியிருக்காங்க தான், என்னன்னு சொல்ல. அந்த தமிழண்டான்னு அந்த ஆட்டோவில் எழுதுகிறவனும் ஃபேஸ்புக்கில் போடுறவனும் நீ என்ன கயட்டினன்றது தான் நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ அவங்க ஒன்றுமே கயட்டிருக்க மாட்டான் வாழ்க்கையில், சும்மா இவர் வந்தால் பேசுறது. ஸோ இதில் ஒன்றுமே இல்லை. ஓகே, நீ எல்லாத்தையும் பிரித்து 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 முதல்ல இந்தியாக்காரண்டான்னு பிரித்து பேசி மற்ற நாட்டிலேருந்து பிரிச்சுட்டு அவங்க கூட சண்டை போட்டுப்பீங்க மென்டலி. நீங்கள் போய் நேராக அடிச்சுக்கிறீங்களோ இல்லையோ. அதுக்கப்புறம் தமிழண்டான்னு சொல்லிட்டு ஹிந்திக்காரன்டா அவன், மலையாளிடா அவன் சொல்லி அவங்க கூட சண்டை போடுறது, கன்னடக்காரன்டான்னு சண்டை போடுறது, அவங்க ஊரில் போனால் நம்மளால் அடிச்சு துரத்துவானுங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லாமல் வாய் ஓவராக பேசி வர விஷயங்கள். ஓகே, இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கணும். ஓகே, எல்லாருமே ஒன்று தான், அது புரிஞ்சிக்கணும் ஃபஸ்ட்டு. புரிஞ்சிக்கிட்டால் ஒத்துமையாக இருந்தால் எல்லாருக்குமே நல்லது. எங்கே போனாலும் ஹெல்ப் கிடைக்கும், எங்கே போனாலும் எல்லாரையுமே நல்லா வாழ முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும் இல்லை. ஸோ இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். ஓகே, ஸோ தற்காப்பு கலைன்றது அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான். ஸோ இந்த தமிழண்டான்னு சொல்கிறதெல்லாம் முதல்ல நிறுத்தணும். அது ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். மரியாதை இல்லாமல் பேசுகிறது புரியல. இது உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த தமிழண்டான்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த டா எதுக்கு, அது என்ன அவ்வளோ திமிரு இல்லை? ஸோ தமிழண்டான்னு சொன்னீங்க. இப்போ இந்தியாவில் எல்லாத்தையும் பிரித்து பார்த்தீங்க, தமிழ்நாட்டிலே நான் மதுரைக்காரன்டான்னு இவன் சென்னைக்காரன்கிட்ட சொல்கிறான், சென்னைக்காரன்டான்னு மதுரைக்காரன்கிட்ட சொல்கிறான், இவன் அவனை அடிச்சுக்கிறானுங்க. ஓகே, ஈகோ ப்ராப்ளம். என்ன ஈகோ உங்களுக்குலாம்? ஓகே, எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பேன்னு யாருக்குமே தெரியாது. சரியா? ஸோ முதல்ல நீங்கள் தற்காப்பு கலையை நம்ம கற்றுக்குறோமோ இல்லையோ, ஆன்மீகத்தை ஒரு ஒருத்தரும் கற்றுக்கணும். தமிழ்னா என்ன ஒரு பெருமை தெரியுமா? முதல்ல சித்தர்கள் எல்லாருமே தமிழ் ஆளுங்க தான். ஓகே, ஸோ அதுதான் பெருமை. ஓகே, அவங்களாம் ஆன்மீகத்தில் போனவங்க, ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சவங்க, எல்லாருக்கும் ஆன்மீகத்தை கொடுத்தவங்க தமிழ் ஆளுங்க நிறைய பேர். சரியா? அதை நினச்சி பெருமைப்படக்கூடாது, அந்த மாதிரி ஆகணும், அதுலேருந்து கற்றுக்கணும் நம்ம. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இதுதான் நம்ம பண்ண வேண்டியது. பெருமை வந்து வெளியில் காட்டக்கூடாது. ஓகே, நம்மளுக்குள்ளேயே இருக்கக்கூடாது. ஓகே, நம்ம பண்ணுறதை பண்ணுவோம். ஓகே, வர்றது வரட்டும், அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கணும். ஸோ தற்காப்பு கலை பண்ணுறவங்க எல்லாருமே, தற்காப்பு கலை மாஸ்டருங்க எல்லாருமே, ஸோ தற்காப்பு கலையை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஆன்மீகத்தை புரிஞ்சுக்க பாருங்கள். தற்காப்பு கலை மூலயமா வாழ்க்கையும் உலகத்தையும் நம்ம புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வெறும் சண்டையை மட்டும் சொல்லிக் கொடுக்காம, ஸோ ஆன்மீகத்தையும் சொல்லிக் கொடுக்கணும், வாழ்க்கைன்னு என்னன்னு சொல்லிக் கொடுக்கணும், மனுஷனா யார், அன்புனா என்ன, ஓகே, இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். ஓகே, அவங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலே உலகம் மாறிடும்ல. நீங்கள் சொல்லிக் கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க குழந்தைங்களுக்கும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தாங்கன்னா உலகமே மாறிடும். ஓகே, பட் முதல்ல நம்மளுக்கு தெரியணும், தற்காப்பு கலை பண்ணுற ஆசிரியர்களுக்கு தெரியணும். ஏன்னா தற்காப்பு கலை பண்ணுற ஆசிரியர்களே ஒருத்தன் ஒருத்தன் பிடிக்க மாட்டேங்குது, ஈகோ ப்ராப்ளம் இருக்குது, பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, இவன் ஒரு போஸ்ட்டை ஓட்டினா அவன் மேலே இன்னொருத்தன் போஸ்ட்டு ஓட்டுறான், இதெல்லாம் சில்லி சில்லி ஃபைட்ஸ் இல்லை. அப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட் எப்படி இருப்பான், அவன் ஃபேமிலி எப்படி இருக்கும், அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும், அப்புறம் உலகம் எப்படி இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, போதி தர்மர்லாம் அவங்க வீட்டில் தான் நம்ம கற்றுக்கணும் நிறைய. ஏன் அப்படி பண்ணாங்க இதெல்லாம் யோசிக்கணும், ஒரு ஒரு விஷயத்தையும் யோசிக்கணும். ஏன் நம்ம ஊரை விட்டு அங்கே போய் இவர் சொல்லிக் கொடுத்தாரு, ஸோ அது மாதிரி யோசிக்கணும். ஓகே, அதே மாதிரி தமிழ் கலை தான் முக்கியம், தமிழ் கலை தமிழ் கலை. சரி, நான் ஏற்கனவே என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ இந்த இதில் சொல்லியிருப்பேன், எல்லாமே தமிழ் கலை தமிழ்நாட்டிலேருந்து போச்சு இல்லையா? ஸோ எல்லாமே தமிழ் கலை தான். நான் போய் இங்கிலாந்தில் கற்றுட்டு வந்தேன், சைனாவில் கற்றுட்டு வந்தேன், எல்லாத்தையும் கற்றுட்டு வந்தேன்னா அதெல்லாமே இங்கேருந்து போனது தான். பட் தமிழ் கலைன்னு சொல்ல வேணாம். ஓகே, எல்லாமே உலகத்துக்கு சொந்தமான ஒரு விஷயம். ஓகே, எதுவுமே தனியாக யாருக்குமே சொந்தம் கிடையாது. ஓகே, ஸோ இது புரிஞ்சுக்கிட்டு தற்காப்பு கலையை கற்றுக்கிறவங்க அறிவு யூஸ் பண்ணி வாழணும், ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம்.